ஹாய்ங்க, நான் தான் அமராவதி, semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போறோம்னா 10 பட்டி காட்டன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறோம். அதை உங்கள்கிட்ட கன்வே பண்ணிடுறோம். என்ன மாதிரி சாரீ ஆர்டர் போடுறது, எப்படி குரூப்பில் சேர்றது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பழனியில் இருக்கோம். பழனியிலேருந்து தான் வந்து இந்த சாரீஸ் எல்லாம் வந்து ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு சாரீக்கு 25 ரூபா, 20 ரூபா இந்த மாதிரி தான் நாங்கள் மார்ஜின் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணுறனால எங்களுக்கு அதில் வந்து 20 ரூபா தான் கிடைக்கும். அடுத்து இந்த சேனலை பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் காமிச்சிட்டே இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நாங்கள் முழுக்க முழுக்க என்ன காஸ்ட் கம்மியாக பண்ண முடியும், எவ்வளோ குறைவாக விலை பண்ண முடியுமோ அந்த விலையில தான் பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். எங்கள் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் ரெகுலராக என்ன சாரீஸ் வந்து வீடியோஸில் போடுறோம் போடலைன்றதை தாண்டி நாங்கள் ஃபோட்டோ எடுத்து நிறைய குரூப்பில் போட்டுகிட்டே இருக்கோம். குரூப்பில் பார்த்து ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். செட் சாரீ எடுக்கிறவங்களும் தனியாக கான்டாக்ட் பண்ணலாம், ரீசெல்லர்ஸும் தனியாக கான்டாக்ட் பண்ணலாம். என்ன மாதிரி சாரீஸ் வேணும், எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத எங்கள் பர்சனலாக ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கூட கேட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட தெரியல அப்படிங்கிறவங்க வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு குரூப்பில் இருந்து ஃபோட்டோ ஃபார்வேர்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் எடுக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஆர்டர் கொடுக்கறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதிலே போட்டிருப்போம். நீங்கள் அதில் ஏதாவது உங்களுக்கு ரீசெல்லாக வந்து நாங்கள் மொத்தமாக எடுக்கிறோம் அப்படின்றவங்க எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ ஒரு சாரீ எடுக்கிறவங்களுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 50 ரூபா வருது. நீங்கள் 2 சாரீ 3 சாரீ புக் பண்ணுவீங்க, 5 சாரீ 6 சாரீ புக் பண்ணுவீங்க. அவங்கெல்லாம் வேணுங்கிறவங்க எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கொரியர் சார்ஜில் ஏதாவது என்ன கம்மி பண்ண முடியுமோ அதை நாங்கள் கம்மி பண்ணி கொரியர் அமௌண்ட்டை வந்து நாங்கள் போட்டு விட்ட பிறகு கூட நீங்கள் போட்டு விட்டுக்கலாம். மொத்தமாக எடுக்கிறவங்களும் அப்படி தான். சாரியில் ஒரு சாரிக்கு வந்து எங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டுமே 50 ரூபா வருது. அப்படிங்கிறப்ப நீங்கள் 10 சாரி எடுக்கும்போதோ இல்லை பார்சல் சர்வீஸில் போடும்போதோ இன்னுமே ரேட் கம்மியாக வருங்க. உங்களுக்கு சாரியோட காஸ்ட் கம்மியாக வரும். இப்போ இந்த 10 பட்டி காட்டன் பார்த்தீங்கன்னா 425 ரூபாங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ் போட்டு போட போகிறோம். அப்போ இந்த சாரியோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 375 ரூபா தான். இப்போ நீங்கள் மொத்தமாக புக் பண்ணும்போது உங்களுக்கு 375 ரூபா தான் வரப்போகுது. அதனால எங்களுக்கு நீங்கள் கொரியர் சார்ஜு நாங்கள் தனியாக பண்ணிடுறோன்னு கூட கேளுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லை பார்சல் சர்வீஸில் 20 சேலை 30 சேலை போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 375 ரூபா தான் வருது. அதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு தெளிவாக ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்குங்க. கேளுங்க, ஃபோன் பண்ணி டவுட் எதாக இருந்தாலும் கேளுங்க. ரெண்டாவது ட்ரஸ்ட்டாக தாங்க இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பணம் போட்டுட்டு நாங்கள் ஏமாத்துற மாதிரி இருந்தால் நிறைய பேர் கேட்குறீங்க, உங்களை நம்பி எப்படி பணம் போடுறதுன்னு கேட்குறீங்க. நான் கிட்டத்தட்ட இந்த பிஸ்னஸில் வந்து 20 வருஷமாக இருந்துட்டு தான் இருக்கேன்.
ஆன்லைனில் அதிகமாக நாங்கள் எதுவுமே பண்ணலாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஆன்லைன் பண்ணுறோம். நிறைய பேர் ரிக்வஸ்ட் பேரில் தான் நாங்கள் இந்த ஆன்லைன்லேயே ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளோ ரேட் கம்மியாக பண்ணுறீங்களா, ஆன்லைனில் பண்ணுங்க நாங்கள். ஆனால் நல்லா ரீச் ஆகுது. ஒரு சிலர் தான் வந்து உங்களை நம்பி எப்படி பணம் போடுறதுன்னு கேட்குறீங்க. ஆனால் ஒரு சிலர் எல்லாருமே நிறைய பேர் எங்களுக்கு பணம் போட்டு ரெகுலராக ஆர்டர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னா எங்களால் ரெகுலராக வீடியோ போடவே முடியாது. இவ்வளோ சரக்கு இறக்கி தினமும் போஸ்டிங் போட்டு தினம் வீடியோலாம் போட முடியாது. அதனால நீங்கள் எங்களை நம்பி பணம் போடலாம். சப்போஸ் எதுவும் டேமேஜ் இருக்குது, டேமேஜ் மேக்ஸிமம் செக் பண்ணி தான் அனுப்புவோம். அதையும் மீறி ஏதாவது சின்ன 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 டேமேஜ் வரத்தான் செய்யும். வந்ததுன்னா எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்கன்னா தான் அதை நாங்கள் பார்த்து என்ன பண்ண முடியும்னு சொல்ல முடியும். யாருமே ஃபோட்டோ எடுத்து அனுப்ப மாட்டேங்கிறீங்க. ரெண்டாவது, ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறவங்க கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். திருப்பி அனுப்பணும், எனக்கு சேலை பிடிக்கலைங்கிறவங்க கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் ஏற்றுக்கிற மாதிரி வரும். கொரியர் சார்ஜ் எங்களுக்கு அதில் நாங்கள் இது பண்ண முடியாது. ஏன்னா சாரியில் கிடைக்கிறது எங்களுக்கு 20 ரூபா மார்ஜின் தான். அதனால் கொரியருக்கு நாங்கள் 50 ரூபா செலவு பண்ணுறோம். அதனால் கொரியர் சார்ஜை கண்டிப்பாக நாங்கள் ஏற்றுக்க மாட்டோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? ரெண்டாவது அடுத்து என்ன சொல்லணும்னா, குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கோங்க. குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணுறவங்க எங்கள்கிட்ட நீங்கள் எந்த வீடியோ பார்த்துட்டு ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா தான் அந்த வீடியோவில் இருக்க சாரீஸ் என்னென்ன இருக்குன்றதை அவைலபிள் செக் பண்ணி உங்களுக்கு அனுப்ப முடியும். நீங்கள் குரூப்பில் வந்துட்டு நீங்கள் ஃபோட்டோவே அனுப்பலை, ஃபோட்டோ அனுப்புங்க சிஸ்டர், நீங்கள் ஃபோட்டோவே அனுப்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்றதெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் எந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னே தெரியல. குரூப்பில் திருப்பி திருப்பி நாங்கள் ஃபோட்டோ போட்டுகிட்டே இருந்தோம்னா நிறைய கஸ்டமர் ஃபோட்டோ நிறைய வந்துட்டே இருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்காக நீங்கள் வந்து எந்த வீடியோ பார்த்துட்டு இந்த குரூப்பில் வர்றீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தனியாக வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த வீடியோஸில் இருக்க ஃபோட்டோஸ் தான் வேணும், சாரீஸ் தான் வேணும் அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு தனியாக அந்த ஃபோட்டோவை அவைலபிள் செக் பண்ணி உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோங்க. சரிங்களா? வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணு, ஒரு நிமிஷம் பாரு. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8667428674ங்க. இல்லைப்பா அது வேண்டாம், அது வந்து எமர்ஜென்சி லைவுக்காக வச்சுருக்குது. இந்த இதில் லைவ் போட்டோம்னா அந்த நம்பர் வேணுன்றக்காக வச்சுருக்கோம், அது தேவையில்லை. இந்த நம்பரை தான் அடுத்து நாளைக்கு போட்டு வரணும், இருக்கட்டும். 866 742 86 74 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுவாங்க. ஒரே சேலையை நிறைய பேர் கேட்குறீங்க, திருப்பி ரீஸ்டாக் எடுத்துருக்குன்னு சொன்னால் திருப்பி நீங்கள் ஆர்டர் போட மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டு அவைலபிளான்னு செக் பண்ணுறீங்க. உங்களுக்காக நாங்கள் சாரீ எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம், அடுத்த கஸ்டமருக்கும் கொடுக்காம. அந்த தப்பை மட்டும் கொஞ்சம் பண்ணாதீங்க, மாற்றிக்கோங்க. வேணுங்கிறவங்க மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க, சரிங்களா? நாங்கள் இருக்கான்னு பார்க்குறோம், இல்லைன்னா வேற சாரீஸ் இருந்தால் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க. நிறைய பேர் வேணும் வேணும்னு 10 நாள் கழிச்சு மறுபடியும் அதே சேலையவே கேட்குறீங்க, அதே சேலையே நீங்கள் என்கொயரி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. டைம் பாஸ் மாதிரி என்கொயரி போடாதீங்க. நாங்களும் வேலை தான் செஞ்சுட்டு இருக்கோம். திருப்பி திருப்பி உங்கள் என்கொயரி நாங்கள் அட்டன் பண்ணலைன்னா நாங்கள் கஸ்டமரை ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்துடும். அதனால மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. உங்களை ரொம்ப இதாக கேட்டுக்கிறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போடுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே பார்த்தீங்கனாலும் எங்களோட ஷிப்பிங் ஃப்ரீ தான். ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் ஏதாவது மாற்றி பண்ண முடியுமே தவிர சேலையிலேருந்து எந்த அமௌண்ட்டுமே குறைக்க முடியாது. சாரியில் எங்களுக்கு வர மார்ஜின் வந்து 20 ரூபா இல்லைன்னா 25 ரூபா தாங்க வரும். நாங்களும் 3 லேபர் 4 லேபர் வச்சு வேலை பார்க்குறோம். அவங்களுக்கு நாங்களும் சம்பளம் கொடுக்கணும், எங்களுக்கு சம்பளம் கட்டணும். சாரி வாங்கி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு இருக்கணும். ஆளுக்கு ஒரு 5 ரூபானாலும் சாரிக்கு வேணும். அதனால இதில் யாருமே பார்கெட் பண்ணிலாம் பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி. என்னோட சேனல்ல இருந்து நீங்கள் மற்ற சேனல் எல்லாமே கம்பேர் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு இந்த சாரியை இந்த ரூபாய்க்கு இந்த அமௌண்ட்டுக்கு யாரு கொடுக்குறாங்கன்னு பாருங்க. எங்களோட சேனலை மட்டும்தான் நாங்கள் கொடுக்குறோம். எல்லா சேலையும் அந்த மாதிரி மார்ஜினில் தான் பண்ணுறோம். இது வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். என்ன ரொம்ப நேரமாக பேசிட்டு இருக்காங்க, சேலை காமிக்கலேன்னு நினச்சிக்காதீங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஓகேங்க, ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாங்களா? 10 பட்டி காட்டன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஓகேப்பா, இதாங்க சாரி. வியூ எப்படி நல்லா தெரியுதா? எனக்கு அது கரெக்டாக தெரியுதா? நல்ல ப்ளூ கலருங்க, கிரீன் கலர் பார்டர். இந்த சாரீ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டிருக்கீங்க. ரீஸ்டாக்குன்னு சொல்லி நாங்கள் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கோம். யாரும் இப்போ வரலும் என்கொயரிக்கு வரல. வேணுங்கிறவங்க இந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ப்ளவுஸுங்க, சாரீ வந்து 5.5 மீட்ரு வரும். ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு வருங்க. முந்தி பார்ட்டு இப்படி தான் இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா வயலட் கலரு, வயலட் கலரும் எல்லோ கலருங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வருங்க. ப்ளவுஸு வந்து எல்லோ கலர் தான் வருங்க. கவியா? ஆமாம், எடுக்கணும். நல்லா மடிச்சு வச்சுட்டு போட்டு எடுத்துடலாம். இது நல்லா வயலட் கலர், எல்லோ கலர். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் மாதிரி தான் வரும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. கீழே ஸ்க்ரீனில் வந்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருதுங்க. வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். 425 ரூபா தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீ. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலரில் நிறைய பேர் கேட்டீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ தான். Yellow and violet, oh sorry, red and violet. சிகப்பு கலரும் கத்திரிப்பு கலர் பார்டரு. ப்ளவுஸ் வந்து 1 மீட்ரு வந்துடும். முந்தி வந்து இந்த மாதிரி தான் வரும். இந்த கலர் காமிச்சிருக்குமா? இல்லை இல்லை, ஃபோட்டோ எடுத்து.
ப்ளூ கலரு மஞ்சள்ங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கீழே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் இது பிங்க் கலருங்க, ரெட் கலர் கிடையாது, பிங்க் கலரு, க்ரீன் வித் பிங்க்குங்க. கீழே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது நல்லா சிகப்பு கலருங்க, இது திராட்சை பழ கலர். ப்ளவுஸு சாரி. கீழே குரூப் லிங்க்கு கொடுத்துருங்க, லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போதான் ரெகுலராக நாங்கள் போடுற அப்டேட்டை நீங்கள் வந்து குரூப்லேயே பார்த்துக்கலாம். வீடியோ போட்டனால வீடியோவோட லிங்க்கு குரூப்பில் வந்துடும். ரெட் கலருங்க, பிங்க் கிடையாது, ரெட்டு. இது ராமா க்ரீன் வித் ப்ளூங்க. ப்ளவுஸு சாரி. எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கோயிலுக்கு போகிறவங்க yellow with red with yellow வேணுங்கிறவங்க கட்டிக்கலாம். நல்லா சாமி கும்பிட்றவங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த சாரி, சூப்பராக இருக்கும். ரெட் வித் எல்லோ ப்ளவுஸ் வந்து எல்லோ கலரில் வந்துடும். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வந்துடும். பிள்ளைங்க நிறைய சிரிக்குதுப்பா. கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட்டு தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி முக்கியமாக கிடையாது. திருப்பி திருப்பி நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியா கேஷ் ஆன் டெலிவரியான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாதுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் கூகுள் பேயில் பணம் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா தான் அனுப்புவோம். அட்ரஸ் அனுப்புகிறவங்க ப்ராப்பராக ஃபோன் நம்பர்லாம் போட்டு அனுப்புங்கங்க. நிறைய பேர் ஃபோன் நம்பர் போட மாட்டேங்கிறீங்க, திருப்பி ஃபோனில் கான்டாக்ட் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அடுத்த நாள் சாரீ வரலையா அப்படின்றதே திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நீங்கள் போடுற மெசேஜில் ஃபோன் நம்பர், டோர் நம்பரு எல்லாமே கரெக்டாக போட்டிங்கன்னா தான் நாங்கள் அனுப்புகிறோம், உங்களுக்கு அடுத்த நாளைக்கு கிடைக்கிற மாதிரி போட்டுருவோம். இன்றைக்கி நீங்கள் பணம் போட்டு சாரியை கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ வர மாதிரி இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சரிங்களா? இது ராமா கிரீன் பிங்க்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகேங்க, பாய்ங்க.